அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயாவின் அன்பு வணக்கங்கள் பண்ண போற திட்டங்களை சொல்லி கேட்கணும் இல்ல இந்த பிரச்சனைகள்லாம் ஊர்ல இருக்கு இதெல்லாம் நாங்க தீர்த்து வைப்போம் இதெல்லாம் ஓட்டு வச்சுதானும் ஆனா இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் எப்படி கேக்குறாங்க நம்மகிட்ட ஓட்டு இரவு நேரத்துல கதவை தட்டி எத்தனை தலை இருக்கு எத்தனை பேர் வீட்ல இருக்கீங்க ஒரு தலைக்கு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்னு காசு கொடுத்து கேக்குறாங்க காசு கொடுப்பவர்கள் கயவர்கள் காசு கொடுப்பவர்கள் கயவர்கள் நம் தலைவர்கள் அல்ல காசு கொடுக்காம நேர்மையா நாங்கள் முன்வைக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகளை பார்த்து வாக்கு செலுத்துங்கள் ஒரு நேர்மையான பெண்ணுக்கு ஒரு படித்த பெண்ணுக்கு ஒரு தமிழ் மகளுக்கு ஒரு எளிய மகளுக்கு வாய்ப்பு செலுத்துங்கம்மா வாக்கு செலுத்துங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க ஒரு நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி அறுபதாவது சட்டமன்ற உறுப்பினரை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்களா இல்ல ஒரே ஒரு கட்சி பதிமூன்று வருஷமா கத்திக்கிட்டு இருக்கு ஒரு முத்தான ஒரு பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க கள்ளக்குறிச்சி மாடல் கள்ளக்குறிச்சி மாடல் என்னது அறுபது தாழிகள் அறுக்கப்பட்டிருக்கு கள்ள சாராயம் விஷ சாராயம் குடிக்க வச்சு கொன்னிருக்காங்கம்மா கொன்னிருக்காங்க அறுபது தாளி இதுக்காகவாது ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா இது நம்ம ஊர்லயே நடக்கலாம் இல்லையா நம்ம வீட்டு பெண் இல்லையா கள்ளக்குறிச்சி எங்கம்மா இருக்கு தடுக்கி விழுந்தா அடுத்த மாவட்டத்துல நடக்குது இங்க நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா இத போல அராஜகங்களை மறைக்கிறதுக்காக தான் கடைசி நேரத்துல

ஒரு எளிய மகளுக்கு உங்க வீட்டு பிள்ளை நல்லா வேட்டிக்கிட்டு கரை வெட்டி போட்டுக்கிட்டு யாராவது எங்க கும்பல பாருங்க இந்த காருக்குள்ள இருக்கிறவங்க பக்கத்து வீட்டு பிள்ளைங்க மாதிரிதான் இருப்போம் கூட்ட குடலுக்கு ஓடி வர மாதிரி யாராவது வேணுமா இல்ல காசு கொடுத்துட்டு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தான் முகத்தை பாக்குற மாதிரி ஒரு தலைவர் வேணுமானு சிந்திச்சு பாருங்கம்மா ஒரு ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு கையெழுத்து வச்சிருக்காங்க ஆனா சுயமரியாதை பத்தி பேசுவாங்க ரேஷன் கடையில கையெழுத்து வைப்பாங்க

நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மை சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மை சின்னம் மை சின்னம்